City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவிருக்கும் நிலையில் முதியோர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விதவைகளுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் 400 ரூபாயிலிருந்து 1100 ரூபாயாக அதிகரிக்கப்படும் என்று அம்மாநில முதல்வர் நிதிஷ்குமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய நிதிஷ்குமார், சமூக பாதுகாப்பு ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பீகாரில் முதியோர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விதவைகளுக்கு வழங்கப்படும் மாதாந்திர ஓய்வூதியம் 400 ரூபாயிலிருந்து 1100 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றார். ஓய்வூதிய உயர்வு ஜூலை மாதம் முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவித்துள்ள நிலையில் இத்தொகை ஒவ்வொரு மாதத்திலும் 10ஆம் தேதி அன்று பயனாளர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். சுமார் 1,09,69,255 பயனாளிகள் இதன் மூலம் பயனடைவார்கள் என்று தெரிவித்துள்ளார். மேலும் சமூகத்தின் முக்கிய அங்கமாக முதியவர்கள் உள்ளனர் என்றும் முதியவர்களின் கண்ணியமான வாழ்க்கையை உறுதி செய்வதே பீகார் அரசின் முதன்மையான நோக்கம் என்றும் நிதிஷ்குமார் கூறினார். முன்னதாக நிதிஷ்குமாரின் ஆட்சியில் பீகார் அதிவேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது என்று பிரதமர் மோடி தெரிவித்திருந்தார்.